இன்றைக்கு பாவம் என்று சொல்லுகின்ற பொழுதே கடவுளுடைய கட்டளைகளையும் திருச்சபையினுடைய கட்டளைகளையும் நாம் மீறுவதுதான் பாவம் என்று நாம் படித்திருக்கின்றோம். அப்போ இந்த கடவுளுடைய கட்டளை 10 கட்டளை, திருச்சபை கொடுத்திருக்கின்ற கட்டளை 6 கட்டளை. இந்த கட்டளைகளை நாம் மீறுகின்ற பொழுது என்ன செய்கின்றோம்? நாம் நமக்கும் கடவுளுக்குள்ள உறவையும் முறித்துக் கொள்கின்றோம், நமக்கும் சமுதாயத்திற்கும் உள்ள உறவையும் முறித்துக் கொள்கின்றோம், நமக்கும் பிறருக்கும் உள்ள அந்த உறவையும் நாம் முறித்துக் கொள்கின்றோம். இவ்வாறு நம்முடைய பாவமானது கடவுளிடமிருந்து நம்மை அந்நியப்படுத்துகின்றது. ஆக நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக இருந்தும் கடவுளிடத்திலிருந்து அந்நியப்படுத்தப்பட்டவர்களாக வாழ்வது என்பது எவ்வளவு பெரிய கொடுமை. ஆகவே இந்த தவக்காலத்தில் சிறப்பாக நாம் இந்த ஒப்புரவு அருட்சாதனம் அல்லது பாவ சங்கீர்த்தனம் என்ற அருள் அடையாளத்தை நாம் கட்டாயம் பெற வேண்டும். அதாவது சாவான பாவம், அற்ப பாவம் என்று நாம் சொல்லுகின்றோம். சாவான பாவம் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன அப்படின்னா, அதாவது முழு அறிவோடு முழு விருப்பத்தோடு நாம் செய்கின்ற செயல் நம்மை கடவுளிடத்திலிருந்தும் பிறரிடத்திலிருந்தும் சமுதாயத்திலிருந்தும் பிரித்து விடுகின்றது. அதே போல் அற்ப பாவம் என்று நாம் சொல்லுகின்றோம். அந்த அளவு சிறிய பாவம் என்று சொல்லுகின்ற பொழுது முழுமையான விருப்பம் இல்லாமல், முழுமையான அறிவு இல்லாமல் நாம் செய்கின்ற அந்த செயல்கள் அற்ப பாவம் என்று நாம் சொல்லுகின்றோம். ஆக நாம் திருமுழுக்கு பெற்ற பிற்பாடு செய்த பாவங்கள் தான் இந்த சாவான பாவம், அற்ப பாவம் எல்லாம். ஆக இந்த பாவங்கள் பிறப்பு நிலை பாவத்திலிருந்து வேறுபட்டது. ஏன்னா பிறப்பு நிலை பாவம் என்பது அதாவது ஆதாம் ஏவாள் வழியாக உண்டாகி நம்மோடு கூட பிறக்கிற பாவம். இந்த பாவத்தை திருமுழுக்கு நமக்கு கழுவி விடுகின்றது. அதாவது குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுகின்ற திருமுழுக்கில் இந்த ஜென்ம பாவம் என்று சொல்கின்ற அந்த பாவமானது குழந்தைகளை இந்த பாவத்திலிருந்து விடுவிக்கின்றது. வயதானவர்கள் அல்லது அறிவு தெளிவு பெற்றவர்கள் இதை பெறுகின்ற பொழுது அவர்களுடைய கர்ம பாவங்களும், கர்ம பாவம்னா அவர்கள் தெரிந்து செய்கின்ற பாவங்களும் இந்த பிறப்பு நிலை பாவத்தோடு அந்த பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன.